சாமியை அழைக்க போறேன். இந்த ஐயனார் இந்த பிடாரன் கிராமத்தில் எந்த அளவுக்கு வீரமாக இருக்கு அது நான் அழைக்கும் போதே தெரியும். நாங்கள் பரம்பரை கோடாங்கி. அதே மாதிரி பொம்பளையாள்லாம் ஆடுங்கத்தான்.
அன்பு மகன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு ஆனாந்தூர் டீ கடை வெள்ளைச்சாமி அவர்கள் இரநூறுவா அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள்.
நன்றி சித்தப்பா, நன்றி சித்தப்பா. ராதா செல்வியா என்னை பொம்பளை நினச்சிட்டான்டா அவன். அப்பா காசு கொடுக்கலன்னா பாக்கெட்லேருந்து ஓட்டி எடுப்பா, பிப்பாயிட்டு நாலு பேர்த்த அனுப்பி விடுப்பா. தலை கொலைக்கேசில் உள்ள ஓடா. ஏங்க என்னங்க என்னங்க?
எனது பெருமதிப்புக்குரிய மேலைக்கிரா கிராமத்தார்கள் எனது மகனுடைய அன்பாலயத்திற்கு ஐநூறுரூவா அன்பளிப்பு அளித்திருக்கார்கள். மணி மணிகண்டன் அவர்களா? சரி, அவர் பேரே சொல்லணும்னாரு.
நன்றி மணிகண்ட அண்ணே, ரொம்ப நன்றி. பொம்பளையாள்லாம் ஆடி வரணும். நீங்கள் ஆடுனீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் சாமி இருக்குன்னு அர்த்தம். எதுக்குமே யாருமே வெக்கப்படாதீங்க. சாமி ஒரு குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் ஆடினீங்கன்னா அந்த சாமி உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா கஷ்டப்படக்கூடிய ஏழை மக்கள் கண்ணீர் சிந்தி வரும்போது விபூதி அள்ளி கொடுத்தா அது தீரும் போது இதை விட ஒரு புண்ணியம் எதுவுமே இல்லை. சாமியை கூப்பிட்றேன். ஏன்னா அன்னைக்கெல்லாம் ஒரு பொம்பளை ஆள் ஆடி வரும்போது இப்படி இப்படின்னு அம்பலாறு ஊரா கம்பு எடுத்துக்கிட்டு ஆளுகளை பூரா ஒதுக்கி விட்டு இங்கே வந்துருச்சு. வந்தது யாருன்னே ஐயா பீரோல் சாவியை காணாமட்டு வீட்டுக்கு ஓடிடுச்சு. சாமி அழைக்க போகிறேன், துடியா நிற்க போகுது இந்த ஐயனார். தம்பி நக்கல் பண்ணக்கூடாது பேப்பாய் மைனே, சும்மா விளையாட்டு கிடையாது தம்பி. நாளைக்கு ஏதாவது ஒன்றா என்னை கேட்கக்கூடாது. ஏன்னா நான் பார்க்கத்தேன் அப்படி. மெய்யாத்தா இங்கே வந்திருக்கீங்களா? மெய்யாத்தா மெய்யாத்தா அந்த தம்பி இங்கே வர சொல்லு. விபத்தில் ஒரே ஒரு பையன் ஒரு பொண்ணு பாலிடெக்னிக் போகும்போது தேவை ஓட்டம் இருக்குல்ல இங்கே அந்த ஆறாவையா போத போத அங்கே ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. குடும்பமே கண் கலங்குச்சு. ஒரே வார்த்தைன்னு சொன்னிச்சு சாமி, நான் தான் பதினொன்று நாளில் உன் பிள்ளையை காப்பாற்றி தரேன். காப்பாற்றி கொடுத்துச்சு கள்ளிச்சேரி காளிமுனி. அதே மாதிரி தான் ஆட்டை காணாமன்னு ரெண்டு பொம்பளை ஆளுக தாயை விளையாண்டுக்கிட்டு இருந்திருக்கு. புளிய மரத்தில் ஆடை போயிருச்சு, ஆடை தூக்கிட்டு போயிட்டாங்க. உன் ஆடு கிடைக்கும்னு சொன்னேன். அதே மாதிரி கிடைச்சதுனால ஆயிரத்தி ஒன்று சாமி கொடுத்தாங்க. இந்த பிள்ளா பைய சாமி கள்ளிச்சேரி காளிமுனி உங்கள் எல்லாத்துக்கும் சொல்கிறேன், இன்னைக்கு நீங்கள் கூப்பிடும் போது என்ன நடக்கணும்னு நீங்கள் சொல்லுங்கள். நடக்காட்டா என்னை நீங்கள் சட்டையை பிடிச்சி கேட்கலாம். பொய் கிடையாது தம்பி, விளையாட்டு வேற. சாமியை கூப்பிடும் போது யார் நக்கல் பண்ணுறதோ இந்த இப்படி நிப்பாட்டுன்னு சொல்லுன்னு நிறையா கிராமங்கள் காலையெல்லாம் விழுந்து விபூதி வாங்கியிருக்கு. பொய் சொல்ல மாட்டேன், பேசாமல் இருங்க. ஏன்னா நாங்கள் பரம்பரை கூட அங்கே சொல்லுவாக்கு தப்பாது. அந்த தம்பி தான் எல்லாரும் ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அவன் பிறச்சதே பெருமளப்பு கள்ளிச்சேரி காளிமுனி அருளோடு அந்த தம்பி உயிரை காப்பாற்றி கொடுத்த முனியனுக்கு போய் சிறப்பு செஞ்சே இல்லடா, ஒன்றும் குறை வராது. அங்கே உட்கார் உட்கார.
சேதுபதி நாடு சேது பதினாடு அஞ்சு சட பரசிவர என் சிவகங்கை சீமையா என் வெட்டுடையா காளியம்மா உனக்கு அழகு சட தோரணையிட. கொஞ்ச நேரம் அந்த பிடாரன் அந்த கிராமத்துல உள்ள இந்த பொல்லாத பரம்பரை ஐயனார உங்க ஐயனார கூட்டிக்கிட்டு எந்த குதிரைடா என் ஐயனாரு இன்னைக்கு உன் சொந்த குதிரை. இந்த கூட்டத்தில பரம்பரை ஐயனாரு உனக்கு எந்த குதிரடா புடிச்சிருக்கு? நீ சொன்ன சொல்லும் மாறாது என் ஐயனாரு உனக்கு சொல்வாக்கு தப்பாது.
வாடா
ஆதி நலையில இந்த பிடாரனந்த கிராமத்துல நம்ம கிழவன் கிழவி ஓடையில
ஐயா
இந்த பிடாரனந்த இந்த பொல்லா பய சாமிடா இந்த பரம்பரை ஐயனாருக்கு நம்ம கிழவி சொன்னுச்சான், நம்ம இங்க மாலையும் தேங்காய் வளமும் பூஜை ஜாமானும் இந்த ஐயனாருக்கு வாங்க கூடாதுன்னு
துள்ளி வாடா,
மாட்டு வண்டி கட்டிய எங்க கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த நெல்லு மூட பாறை ஏத்தி என் ஐயனாருக்கு வளர்த்த கறி மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை அஞ்சு லட்ச வீதியா அம்பியாவதி வட்டணம் போய் அங்க தாளம்பூ வாசத்துக்கு இந்த கிழவன் தல்லாகுள்ள ரோட்டுக்கு சிரிச்ச முகத்துக்கு மதுரை சிம்மக்கல்லு வீதிக்கும் அத்தீரு வாசத்துக்கு எங்க கிழவன் ஆனக்கல்லு போறாரு. இந்த பரம்பரை ஐயனாருட்டா போட்டு ஒரு மாலைக்கு உங்க கிழவன் கோரி பாளையம் ரோட்டுக்கு
ஓடி வாயா.
அங்க தேங்காய் வளத்துக்கு கிழவன் தெருமுட்டி வீதிக்கு வாடாடே. அங்க பூப்பாரம் தானே ஆத்தி அங்க பூப்பாரம் தானே ஆத்தி அண்டிச்சாமிக்கு புள்ள மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை மேலமட கம்மா வழியில இந்த பிடாரந்த கிழவன் பத்தி வந்த மாடு முன்னத்தங்கால வைக்க மறுக்குது. அப்ப கிழவன் நல்லா வந்த மாடு இங்க சுணங்க காரணம் என்னன்னு பார்க்கும் போது பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்.
பாண்டி முனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா இந்த பூவாடைக்கு இந்த பொல்லாத முனி வந்து நிக்குது.
நான் மனையில அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய பிடாரந்த கிராமத்துல உள்ள என் கருப்பனையா ஐயனாரையும் காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழமை உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவான். இந்த பிடாரந்த சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதுடா. ஆளுயர விச்சருவா
கருப்பு
உனக்கு ஆளுயர விச்சருவாய்.
வாடா.
அந்த மலையாள நாட்டில பெரு சொல்ல பிள்ளை இல்லடா கருப்புடை. உன் கச்ச கணக்குதாடா கருப்பா, கச்ச கணக்குதா இல்ல.
கருப்பு
இந்த பிடாரந்தல்ல உன் ஆடுன பெரம்ப பேக்கரையா மொச்சிருச்சாடா. கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா
ஐயா,
அந்த பாட்டே சொல்வாக்கு மாறாதுடா. கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா அங்க உடமரத்துல ஆந்த அலறுதுடா. மாட்டு மனுஷத்தான் கேக்குதுடா முடியாண்டிட்டா. கொஞ்ச நேரம் கள்ளிச்சேரி பிறகரைய விட்டு உன் தம்பி இந்த பரம்பரை ஐயனார கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் வீரம் குறையாம எந்திரி.
காளி முனி ஐயா,
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் பிச்சருவா சாமி பிச்சருவா. டேய்
தங்க நல்ல புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா. டேய் என் நொண்டி போயில காணாமடா. ஒத்த காலு சப்பானி உனக்கு ஒரு காலு நொண்டியாடா. என் நொண்டி புயல காணாமுடா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
அகண்ட நல்ல புடியாருவா சாமி முடியாருவா. டேய் என் கருப்பு என் ஐயனார கூட்டி வாடா.
அகட நல்ல புடியருவா விளையாடும் விளையாடும் வீச்சருவா ஐயா வீச்சருவா.
சொன்ன சொல்லு மாறாதுடா. என் பரம்பரை ஐயனாரு உன் குதிரை வரக்குதுடா கீனாத்தில.
தாய்
டேய்
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா ஐயா ஆவேசமாடி நான் ஓடி வாடா.
குதிரை நேரம் பெண் நேரமா சாமி வெறு நேரமா உன் குதிரை காடி அங்க ஐயனாரு. டேய்
குதிரை நேரம் பொன்னீரமா கருப்பு பொன்னீரமா ஓடி வாடா நீ வேட்டைக்கு தானியோ ஆடி வாடா.
மலையாள நாட்டினில என் கருப்பு டேய் உன்னைய வச்சு வளர்க்க முடியல.
மலையாள நாட்டினில கருப்பு நாட்டினில வச்சு வளர்க்க முடியலடா ஒன்ன முடியல.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பேன் தண்ணி வச்சா குமுறுமுடா உன்னருவா சாமி உன்னருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா மும்முருமடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பேன் தண்ணி வச்சா அலருமடா உன்னருவா கருப்பு. டேய்
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலருமடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்கிளம்பு சல்லடா முட்டை கருப்பு.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு எருக்களம்பு சல்லடாமா கருப்பு சல்லடாமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லாடமா சாமி சல்லாடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடாமா கருப்பு சல்லடாமா.
வாராட்டா ஓடி வாராட்டா எங்க கரும்பு மர தாராட்டா தங்க கரும்பு.
ஓடி வராடா எங்க கருப்பு வர தாராடா தங்க கருப்பு.
வந்துட்டாடா எங்க கரும்பு மரம் தந்துட்டாடா தங்க கரும்பு.
ஓடி வந்துட்டாடா எங்க கருப்பு வர தந்துட்டாடா தங்க கருப்பு. கருப்பு.
வாடா.